காதுல சீல் கோத்த மாதிரி ஆகும் குழந்தைக்கு. சோ அந்த மாதிரி ரீசன்னாலையும் குழந்தை வந்து கண்டினியூஸா அழுவாங்க. சோ காதுல சீல் கோத்தது இருக்கு அப்படின்னு நம்ம எப்ப சஸ்பெக்ட் பண்ணுவோம்னா, கண்டினியூஸா ஃபீவர் வந்து ஹெவியா இருக்கும். குழந்தைக்கு வந்து அதுக்கு முன்னாடி ஒரு 2-3 நாளுக்கு முன்னாடி வரைக்கும் சளி, இருமல் இதெல்லாமே இருந்திருக்கும். ஒரு சில குழந்தைங்க காது பக்கம் கை கொண்டு போய் தேய்க்கிற மாதிரி பண்ணுவாங்க. சோ அந்த மாதிரி சிம்டம்ஸ் இருந்துச்சுனாலும் நம்ம இயர்ல ஏதாச்சும் இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கா அப்படிங்கறத வந்து செக் பண்ணி பார்க்கணும். அடுத்தது இந்த காலிக் பெயின். காலிக் பெயின்ங்கிறது யூஸ்வலி இந்த ஈவினிங் டைம்ல எஸ்பெஷலி குழந்தை வந்து அதிகமா ஏர் ஸ்வாலோ பண்றப்போ நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி இந்த ஹிக்கப்ஸ் வரும். அது தவிர ஹிக்கப்ஸையும் தாண்டி வயிற்றுக்குள்ள, அதாவது உணவு குழாய் வழியா போய் இரைப்பை தாண்டி குடலுக்குள்ள போற ஏர் வந்து பாத்தீங்கன்னா ஈவினிங் டைம் ஆகுறப்ப நமக்கு ஒரு மாதிரி காலிக்கி பெயின், அந்த கேஸ் பாஸ் பண்ற வரைக்கும் குழந்தைக்கு வந்து அந்த டிஸ்கம்ஃபர்ட் இருந்துகிட்டே இருக்கும். அதனாலயும் குழந்தை வந்து கண்டினியூஸா அழுவாங்க. இது எல்லாத்தையும் விட முக்கியமா குழந்தைக்கு ஏதாச்சும் ஒரு இன்செக்ட் பைட் இருந்துச்சுன்னா, குழந்தைய வந்து படுக்க வைக்கிறோம், தொட்டில்ல படுக்க வைக்கிறோம், இல்ல கீழே படுக்க வைக்கிறோம், பெட்ல படுக்க வைக்கிறோம் அப்படின்னா ஒரு சின்னதா ஒரு எறும்பு கடிச்சு ரேஷ் மாதிரி இருந்துச்சுனாலும் இல்ல ஈவன் மஸ்கிட்டோ பைட் கூட குழந்தைக்கு வந்து டிஸ்கம்ஃபர்ட்டா இருக்கும். சோ அந்த மாதிரி டைம்ல குழந்தைய கண்டிப்பா வந்து ஃபுல்லா கம்ப்ளீட்டா ட்ரெஸ் ரிமூவ் பண்ணிட்டு ஏதாச்சும் ரேஷஸ் மாதிரி இருக்கா, ஏதாச்சும் எறும்பு கடிச்சதுக்கான அடையாளம் இருக்கா அப்படிங்கறத வந்து செக் பண்ண வேண்டியது இருக்கும்.